இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்து ஒன்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். தேவனே, என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர். தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு புத்தியீனம். புத்தியீனம் அப்படின்னா என்ன? புத்தி அப்படின்னா என்ன? ஞானம், அறிவு. புத்தியீனம்னா அதற்கு எதிர்மாறாய் செயல்படுவது. திருவிவிலியத்தில் இப்படியாக வாசிக்கிறோம், மதிகேடு என்ற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த புத்தியீனம், அறியாமல் செய்கிற காரியங்கள், வேண்டுமென்றே இது தவறு என்று தெரிந்து செய்யக்கூடிய காரியங்களை ஆண்டவர் அருவருக்கிறார். வேதாகமத்திலே அநேக நபர்கள் புத்தியீனமாய் செயல்பட்டதினாலே மிகப்பெரிய ஆசீர்வாத இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களை குறித்தான் இந்த நாள் என்ன செய்ய போறோம்? நாம் தியானிக்க போறோம். இது தப்பு, இது செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தும் செய்யறாங்கல்ல, அப்படி செய்து அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாத குறைச்சலை கண்ட ஒரு சிலரை குறித்து தான் இந்த நாளை என்ன செய்ய போறோம்? நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக இஸ்ரவேலின் முதல் அரசனாகிய சவுல் அரசனை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே இவரை குறித்து வாசிக்கிறோம். இந்த சவுல் அரசருக்கு அநேக வீரர்கள் இருந்தார்கள், அநேக படை வீரர்கள் இருக்கிறார்கள். எத்தனை பேருன்னு சொன்னா சுமார் மூவாயிரம் படை வீரர்கள் இந்த சவுல் அரசருக்கு இருந்தார்கள். இப்ப இந்த சவுல் அரசர் என்ன செய்கிறார்? இரண்டாயிரம் போர் வீரர்களை தன் பக்கமாகவும் ஆயிரம் போர் வீரர்களை தன் மகனுடைய பக்கமாகவும் நிறுத்துகிறார். இரண்டு குழுக்களாக இணைந்து தேசம் முழுவதையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த சவுலின் வீரர்கள். அப்ப இந்த பெலிஸ்தியர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இவர்களை போர் செய்வதற்காக, இவர்களை வெற்றி பெறுவதற்காக இஸ்ரவேல் தேசத்தை சுற்றிலும் சூழ்ந்து கொண்டார்கள். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்லுகிறார், சவுலே சவுலே, நீ எனக்காக கில்காலிலே ஏழு நாள் காத்திரு, நான் ஏழு நாளைக்கு பின்பாக கில்காலுக்கு வருவேன், அங்கே ஆண்டவருக்கு பலி செலுத்துவோம், அப்பொழுது ஆண்டவர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அந்த வசனத்தை வாசிக்கலாமா? எட்டாம் வசனம் வாசிங்க, எட்டு ஒன்பது. சவுல் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. இப்ப ஏழு நாள் காத்திருந்துட்டாரு, சாமுவேல் வரல. இப்ப சவுல் என்ன செய்யறாரு பாருங்க, ஒன்பதாம் வசனம் வாசிங்க. இங்கே வாசிக்கிறோம், சாமுவேல் தீர்க்கதரிசி வரவில்லை என்பதினால் சவுல் அரசர் என்ன செய்யறாரு? சாமுவேலுக்காக காத்திருக்காம சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் அவரே செலுத்துகிறார். பலி செலுத்துதல் யாருக்குரியது? யார் அந்த பணியை செய்யணும்? ஆசாரியர்கள் தான் செய்யணும். அரசர்கள் என்ன செய்யக்கூடாது? ஒருபோதும் பலி செலுத்தக்கூடாது. இங்க இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய அதிக புத்தியினால, புத்தி ஈனத்தினால ஒரு காரியத்தை செய்யறாரு. சாமுவேல் கிடக்குறாரு, அவர் வந்தா என்ன வராட்டி என்ன, நம்ம பலி செலுத்திட்டு என்ன செய்வோம், யுத்தத்தை ஆரம்பிப்போம். இதுக்கு நான் என்ன தலைப்பு கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னா, அவசரப்படுதலில் புத்தியீனம். இந்த சவுல்ட்ட காணப்பட்ட குணம் என்னது? அவசரப்படுதலில் புத்தியீனமாய் செயல்பட்டார். அதான் சாமுவேல் தீர்க்கதரிசி அழகாய் சொல்லுகிறார். பதிமூன்றாம் வசனத்தின் முதல் பகுதியை வாசிங்க. இங்கே சாமுவேல் சொல்லுகிறார் பாருங்க. சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனீர். இவர் செஞ்சது மிகப்பெரிய தப்புலாம் இல்லை. என்ன தப்பு? ஆண்டவர் சொன்ன நேரம் வர்ற வரைக்கும் இவர் என்ன செய்யல, காத்திருக்கல. காத்திருக்காம அவசரப்பட்டு இவராய் முடிவு எடுக்கிறார், இவரா தீர்மானத்தை எடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக சூழ்நிலைகள் நம்ம என்ன செய்யறோம், அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து விடுகிறோம். இது சரியா தான் இருக்கும், இது நல்லா தான் இருக்கும், நான் எடுத்தேன்னா அந்த முடிவு சரியாய்த்தான் இருக்கும் என்று நம்மை நாமே தேற்றி கொள்ளுகிறோம். ஆனால் அதனுடைய விளைவு மிக மோசமானதா இருக்கும். சவுலுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். பதினான்காம் வசனத்துல சாமுவேல் சொல்றாரு, இப்பொழுதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது. இந்த ஒரு சின்ன கீழ்ப்படியாமை தான். தானா சுயமா ஒரு முடிவு எடுக்கிறாரு. நான் எதற்காக தீர்க்கதரிசிக்காக காத்திருக்கணும், நானே எல்லா காரியத்தையும் செய்யலாமே, நான் தான் ஒரு ராஜா வாச்சே அப்படின்னு சொல்லி இவர் தானாய் அவசரப்பட்டு முடிவெடுத்ததுனால ராஜ்யபாரத்தை இழந்து போகிறார். இஸ்ரவேலின் முதல் அரசன் சவுல். ஒருவேளை இவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தார்னா, அவசரப்பட்டு முடிவெடுக்காம இருந்தார்னு சொன்னா, இவருடைய சந்ததியில தான் யார் வந்திருப்பா? இயேசு கிறிஸ்து வந்திருப்பார். அந்த அளவிற்கு ஒரு உன்னதமான பொறுப்பை, உன்னதமான பணியை இந்த சவுல் இழக்க காரணம் என்னன்னு சொன்னா, அவசரப்பட்டு தானாய் முடிவெடுக்கக்கூடிய ஒரு குணம். நாமும் கூட அநேக நேரங்களில் அந்த சவுலை போலதான் அவசரப்பட்டு என்ன செஞ்சிருவோம், முடிவு எடுத்துருவோம். என்னுடைய நண்பர் ஒருவர் இப்படித்தான் ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டு இருந்திருக்கிறார். அந்த விளம்பரத்துல ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு மொபைல் போன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. உடனே அவசரப்பட்டு என்ன செஞ்சிடணும், எப்படியாவது அதை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல கடை வாங்கி அதுக்குள்ள போய் எல்லாத்தையும் கிளிக் பண்ணி அமௌண்ட்டையும் கட்டி முடிச்சிட்டாரு. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஒரு ஒரு போலியான நிறுவனம் அப்படின்னு சொல்லி. எப்படி நம்ம சாதாரண ஒரு ஒரு ஃப்ளிப்கார்ட்ல எப்படி ஆர்டர் போடுறோமோ அதே போல எல்லா விதிமுறைகளையும் அவனும் கேட்குறான். அதே போல் அமௌண்ட்டையும் வாங்கிட்டான். வாங்கினதுக்கப்புறம் ஆர்டர் வரல, ஒன்றும் வரல. அதுக்கப்புறம் நண்பர்கள்லாம் ஃபோன் போட்டு விசாரிக்கிறேன், அந்த மாதிரி இந்த வெப்சைட்டில் நான் என்ன செஞ்சேன், ஆர்டர் போட்டேன், எனக்கு ஆர்டரு வரலை. நாலு பேர்கிட்ட விசாரிக்கிறான். அப்போ ஒரு மனுஷர் சொல்கிறாரு, ஒரு படித்த அண்ணன் ஒரு அண்ணன் சொல்கிறாரு, நீ அதுக்குள்ளே போய் பண்ணால் உனக்கு அந்த மொபைலு வராது, அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா உனக்கு லாஸ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவேளை ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மொபைல்னு பார்த்தார்ல, பார்த்த உடனே நாலு பேர் தெரிஞ்சவங்ககிட்ட விசாரித்து அந்த ஃபோனை வாங்கியிருந்தாருன்னா அந்த நட்டை அவருக்கு வந்திருக்குமா? அவசரப்பட்டு நம்ம முடிவு எடுக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து விடுகிறோம். இந்த காரியம் எனக்கு இப்பவே தேவை, எனக்கு உடனே வேணும்னு நம்ம நினைச்சு ஒரு முடிவு எடுக்கிறோம்ல, ஒரு நாலு வருஷம் கழிச்சு அந்த காரியம் நமக்கு என்னைக்குமே தேவைப்படாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், இப்ப எனக்கு தேவை, இந்த வினாடி எனக்கு தேவைன்னு சொல்லி நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நாம் இழந்து விடுகிறோம். நம்முடைய தீர்மானங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? இந்த சவுல் அரசர் ஒரு மிகப்பெரிய தப்புலாம் பண்ணல. ஏழு நாள் காத்திரு அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. இவர் ஏழு நாளும் காத்திருந்தாரு. சரி, இன்னும் சாமுவேல் வரலையே, நம்ம பலி செலுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி பலி செலுத்திக்கிட்டு இருக்கிறார். யார் வந்துட்டா? சாமுவேல் வந்துட்டார். இன்னும் கொஞ்ச நேரம் அவர் காத்திருந்திருக்கலாம். அதுக்குள்ள அவருடைய தவறான முடிவுனால அவருடைய ராஜ்ய பாரத்தை அவர் இழந்து போனார். தன்னுடைய புத்தியீனமான செயல்னால சவுல் ராஜ்ய பாரத்தை இழந்து போனார். இன்னொரு நபரை குறித்து வாசிக்கிறோம். புத்தியீனமாய் செயல்பட்டது யாருன்னு சொன்னா யோபுவினுடைய நண்பர்கள். யோபு மிகப்பெரிய செல்வந்தன், மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஒரே நாள்ல அவருடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் அவர் இழந்து விடுகிறார். ஊருக்காரங்க என்ன நினைச்சிருப்பாங்க, நம்ம ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறாருப்பா, ஒரே நாள்ல எல்லா சொத்தும் அவரை விட்டு போயிருச்சு. ஊர்ல என்ன பேசுவாங்க, எத்தனை பேர் வாழ்க்கைய கெடுத்தானோ, ஒரே நாள்ல எல்லாம் போச்சு, எத்தனை பேருடைய குடும்பத்துல தாலியை அறுத்தானோ தெரியல, இப்படி அவன் குடும்பம் நாசமா போச்சு. அதே போல யோபுவை குறித்து அநேகர் பேசி இருக்கலாம். ஒரே நாள்ல எல்லா சொத்துக்களையும் யோபு இழந்துட்டார். அப்ப யோபுவுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அவருடைய நண்பர்கள் மூணு பேர் வர்றாங்க. அந்த நண்பர்கள் என்ன செய்யறாங்க, முதல்ல அந்த யோபுவுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி அவரோடு கூட இணைந்து அழுகுறாங்க, அவருடைய வேதனைகள்ல பங்கு பெறாங்க. ஆனால் நாட்கள் கடந்து செல்லுது. அந்த யோபுவுடைய நண்பர்களே அவருக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா வாசியுங்கள், யோபு பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை சொல்றது யாருன்னு சொன்னா முதலாம் வசனம், அந்த முதலாம் வசனத்தை வாசிங்க. யார் சொல்றாரு? சோப்பார் அப்படின்ற ஒரு நண்பர் சொல்றாரு. ஆகையால் உம்முடைய அக்கிரமத்திற்கேற்றபடி தேவன் உம்மை தண்டிக்கவில்லை என்று அறிந்து கொள்ளும். நீ பண்ண அக்கிரமத்துக்கு இந்த தண்டனைலாம் உனக்கு போதாதியா அப்படின்னு சொல்றது யாரு? யோபுவினுடைய நண்பர்கள். நண்பர்களே அவருக்கு விரோதமா என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. நம்மளும் கூட அநேக நேரம் சொல்லுவோம்ல, இவன் செஞ்சதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். அதே போலதான் இங்க யோபுடைய நண்பர்கள் அவருடைய வார்த்தையினாலே காயப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் அவங்களுக்கு அழகான அழகான பதில் சொல்றாரு பாருங்களேன். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இங்க ஆண்டவர் சொல்றாரு, என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான், நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. இந்த யோபுவுடைய நண்பர்கள் புத்தியீனமான காரியத்தை செய்கிறார்கள். எதனால? அவருடைய ஆசீர்வாதம் எல்லாம் ஒரே நாள்ல அழிஞ்சு போயிடுச்சு. இவங்க எதுக்காக வந்தவங்க? யோபுவுக்கு ஆறுதல் சொல்வதற்காக வந்தவர்கள். ஆனா அந்த யோ ஆறுதல் சொல்வதற்காக வந்த நண்பர்கள் என்ன செய்யறாங்க? ஆறுதல் சொல்லாம அவரை தவறான வார்த்தைகளை சொல்லி அவரை காயப்படுத்துகிறார்கள். புத்தியீனமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அநேக உலக மனிதர்களும் அப்படி சொல்லுவதுண்டு. அநேகருக்கு ஆறுதல் சொல்லவே தெரியாது. ஒருவேளை ஆறுதல் சொல்ல தெரியல அப்படின்னா சொல்லாம இருக்கிறது நல்லது. நானும் ஆறுதல் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை எல்லாத்தையும் என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. ஒரு நபர் இப்படித்தான் ஒரு வீட்டுக்கு போனாராம். அங்க ஒரு தாயார் மரித்து போனார்கள். இப்போ அந்த தாயாருடைய பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறாங்க. அவரை பார்க்கும்படியாக இவர் போகிறார். போய் என்ன செய்யணும்? ஆறுதலான வார்த்தைகளை சொல்லணும். கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, அம்மா அவங்க கூட இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோட இருக்கிறாருன்னு சொல்லணும். இவர் போய் என்ன செஞ்சாராம்? நீங்க இப்ப என்ன மனநிலைமையில இருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்துல தான் இருக்கிறீங்க. ஏன்னா இதே போல போன வாரம் என் வீட்டுல ஒரு ஆட்டுக்குட்டி செத்து போச்சு. அப்ப நான் எந்த அளவுக்கு வேதனை அனுபவிச்சனோ அதே வேதனையை தான் இப்ப நீங்களும் அனுபவிக்கிறீங்க. என்ன சொல்றாரு இவரு? ஆறுதல் சொல்றாராம். அநேகர் இப்படித்தான் ஆறுதல் சொல்றோன்ற பேர்ல அவங்க மனதை இன்னும் காயப்படுத்துகிறவர்களா இருக்கிறார்கள். இந்த யோபுடைய நண்பர்களும் எதுக்காக வந்தாங்க? யோபுவுக்கு ஆறுதல் சொல்லதான் வந்தாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது? தகாத வார்த்தைகளை பேசி யோபுவை காயப்படுத்துகிறார்கள். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, என் யோபு பேசினது போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை, நீங்கள் புத்தியீனமாய் பேசினீர்கள் என்று அங்க சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். நம்ம யோசித்து பார்ப்போம், நான் ஒரு ஆளுக்கு ஆறுதல் சொல்லுகிறவனா இருக்கிறேனா, இல்ல என்னுடைய வாயின் வார்த்தைகள்னால ஒருவரை காயப்படுத்துகிறவனா இருக்கிறேனா? இந்த யோபுவுடைய நண்பர்கள் எப்படி செயல்பட்டாங்களாம்? புத்தியீனமாய் செயல்பட்டார்களாம். என்னுடைய வாயின் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வாயின் வார்த்தைகளா இருக்கிறதா, இல்ல மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய வாயின் வார்த்தைகளா இருக்கிறதா? நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். மூன்றாவதாக ஒரு நபரை குறித்து வாசிப்போம். இஸ்ரவேலின் தலை சிறந்த ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய தாவீது அரசர். இவர் ஒரு முறை புத்தியீனமாய் செயல்படுகிறார். வாசியுங்கள், ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். இங்கே தாவீது ஒரு ஒரு தவறான காரியத்தை செய்கிறார். செஞ்சதுக்கு அப்புறம் அவரே ஒத்துக்கிறார். என்ன ஒத்துக்கிறாரா அப்படின்னு சொன்னா, நான் மகா புத்தியீனமாய் செய்தேன். இவர் செஞ்ச காரியம் என்ன, அதை குறித்து பார்ப்போம். இவர் என்ன காரியம் செய்யறாரா அப்படின்னு சொன்னா, நீங்கள் முதல் வசனத்திலிருந்து வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ராஜா யோசிக்கிறாரு, நான் மிக சிறப்பாய் இந்த நாட்டை ஆட்சி செய்கிறேன், இந்த தாவீதுடைய ஆட்சி காலத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரவேல் தேசம் புகழின் உச்சியை அடைந்தது அப்படின்னு சொல்லலாம். மிக சிறப்பாய் தேசத்தை வழி நடத்தினார். இவரை போன்ற ஆட்சி இன்றைக்கும் இல்லை. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி ஜெபம் பண்ணுவாங்களோ, ஆண்டவரே இந்த தாவீது அரசரை போல ஒரு அரசாட்சியை எங்களுக்கு தாரும் சொல்லி இன்னைக்கும் ஜெபிக்கிறாங்களாம். அந்த அளவிற்கு சிறப்பாய் ஆட்சி செய்த இந்த ராஜா ஒரு நாள் என்ன நினைக்கிறாரு? என் தேசத்திலே எத்தனை ஜனங்கள் இருக்கிறார்கள் என்று நான் எண்ண வேண்டும் என்று நினைக்கிறார். இது இவரா நினைக்கல. இன்னொரு வசனம் வாசியுங்கள். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டான். இப்ப இந்த ராஜா என்ன செய்யறாரு? இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிட வேண்டும், என் ஜனங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்னு நினைக்கிறார். அப்படி நினைக்கிறதுல தப்பா? பார்க்கலாம்ல. அப்ப எதற்காக ஆண்டவர் இங்க தாவீது மிகப்பெரிய தப்பு செஞ்சதா சொல்றாரு? காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு சட்டம் இருக்கிறது. என்ன சட்டம் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு வாசியுங்கள். யாத்திராகமம் முப்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் வசனம் இங்கே வாசிக்கிறோம். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ ஒவ்வொரு முறையும் இஸ்ரவேல் ஜனங்களை எண்ணும் பொழுது, அவர்களை தொகையிடும் பொழுது, உன் தேசத்திலே வாதை உண்டாகாதபடிக்கு என்ன செய்யணுமா? ஒவ்வொருவனும் தன் தன் ஆத்துமாவுக்கு தக்கதாக அரை சேக்கல் நிறையை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அதாவது நம்ம இந்திய தேசத்துல ஒவ்வொரு ஆண்டும் என்ன செய்வாங்க? மக்கள் தொகை கணக்கு எடுப்பாங்க. இப்ப நம்ம இந்திய தேசத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க? சுமார் நூற்றி இருபது கோடிக்கும் அதிகமான மக்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்போ அதே போல அந்த ராஜா கணக்கெடுக்க நினைச்சதுல தப்பு இல்ல. ஆண்டவர் ஒரு சட்டத்தை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு முறை நீங்கள் கணக்கெடுக்கும் பொழுது ஒவ்வொருவனுடைய ஆத்துமாவுக்கு தக்கதாக அரை சேக்கல் நிறைய எனக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். இது யார் யாரெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, இருபது வயதுக்கு மேற்பட்ட எல்லா ஆண்களும் அந்த அரை சேக்கல் நிறையை காணிக்கையாக ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். அரை சேக்கல் அப்படின்னா எவ்வளவுன்னு சொன்னா, ஒரு சேக்கல் அப்படின்றது பதினெட்டு புள்ளி ஒன்பது கிராம். ஒரு சேக்கல்னா எவ்வளவு? பதினெட்டு புள்ளி ஒன்பது கிராம். அப்ப அரை சேக்கல்னா எவ்வளவு? ஒன்பது புள்ளி நாலு ஐந்து கிராம். ஒரு சின்ன நிறைதான், ஒரு சின்ன காணிக்கை தான். இந்த தாவீது என்ன யோசிக்கிறாருன்னு சொன்னா, நான் மக்கள் தொகையை கணக்கெடுக்கும் போது ஒவ்வொருவனும் அந்த சின்ன தொகையை கொடுக்கறதுனால ஆண்டவருக்கு என்ன பெருசா லாபம் வந்துட போகுது. ஆண்டவர் பழைய ஏற்பாட்டுல மிகப்பெரிய சட்டமாய் சொல்லி இருக்கிறார். ஆனா அதை நான் இவர் என்ன யோசிக்கிறார்னா, நான் ராஜா, நான் இதை செய்யறதுனால என்ன வந்துட போகுது, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருத்தட்டையும் அந்த ஒன்பது புள்ளி நாலு அஞ்சு கிராம் வாங்குறதுனால என்ன லாபம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சட்டத்தை அற்பமாக எண்ணுகிறார்.
இவர் வந்து வேணும்னு தப்பு செய்யல, இதனால என்ன வந்துட போகுது, இதனால என்ன இழப்பு வந்துட போகுது அப்படின்னு சொல்லி புத்தியீனமாய் செயல்பட்டதுனால அங்க எவ்வளவு பெரிய இழப்பு வருது அப்படின்னு சொன்னா பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு பதினைந்துல அங்கே ஆண்டவர் கொள்ளை நோயை ஏற்படுத்துகிறார். ஜனங்களிலே எழுபதினாயிரம் பேர் செத்து போனார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த தாவீது அசால்ட்டா ஒரு தப்பு செய்யறார். ஆண்டவருடைய சட்டத்தை அசால்ட்டா மீறுறார். என்ன செய்யறாரு? இதை செய்யறதுனால என்ன இழப்பு வந்துட போகுது, நான் மக்கள் தொகை என்றதுனால என்ன இழப்பு வந்துட போகுது. இவர் மக்கள் தொகை என்றேன்னு சொன்ன உடனே அங்க யோவாபு சொல்றாரு. மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவருடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நூறு மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக. ராஜாவே, நீங்க இப்ப என்னங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்லயே நூறு மடங்கு ஜனங்கள் என்ன செஞ்சிருவாங்க, பெருகிருவாங்க. நீங்க எதற்காக எண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ராஜா எதையுமே கேட்கல. நான் ராஜா, நான் எதுனாலும் செய்வேன்னு சொல்லி துணிகரமாய் புத்தியீனமாய் செயல்படுகிறார். அதனால ஏற்பட்ட விளைவை பார்க்கிறோம். எழுபதினாயிரம் பேர் மரித்து போனார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்கள்ல இதனால என்ன வந்துட போகுது, இதனால என்ன இழப்பு வந்துட போகுது, நம்ம என்ன செய்யறோம்? அநேக நேரங்கள்ல புத்தியீனமாய் செயல்படுகிறோம். நான் வாரம் தவறாம ஆலயத்துக்கு வர்றேன், வாரம் தவறாம காணிக்கை கொடுக்குறேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஜெபம் பண்ணாட்டா என்ன வந்துட போகுது, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பைபிள் வாசிக்காட்டா என்ன வந்துட போகுது. நம்மளை என்ன செஞ்சிடறோம்? இந்த தாவீது அரசரை போல அநேக நேரங்களில் புத்தியீனமாய் செயல்படுகிறோம். இன்னும் அநேகர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நான் ஜெபம் பண்றேன், ஒவ்வொரு நாளும் நான் வேதம் வாசிக்கிறேன், நான் எதுக்காக ஆலயத்துக்கு போகணும்? அந்த ஊழியக்காரர் பிரசங்கம் பண்றதை விட எனக்கு அதிக வசனம் தெரியும், அதிக வார்த்தை தெரியும், நான் எதுக்காக ஆலயத்துக்கு போகணும்? இப்படி அநேக நேரங்களை நம்ம புத்தியீனமாய் செயல்படுறதுனால அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து விடுகிறோம். ஒரு சின்ன பொய் தானே, இது சின்ன பொய் பொய் சொல்றதுனால என்ன பாதிப்பு வந்துட போகுது? இந்த தாவீது அப்படிதான் செஞ்சார். இவர் தப்பு செய்யணும்னு நினைச்சு என்ன செய்யல செய்யல. இஸ்ரவேலை மிக சிறப்பாய் ஆட்சி செய்தவர், எல்லா காரியத்தையும் சரியாய் செய்தவர். ஒரு சின்ன விஷயம் தானே, இதனால என்ன இழப்பு வந்துட போகுதுன்னு செஞ்ச தப்புனால, அந்த ஒரு புத்தியீனமான செயல்னால ஒரு மிகப்பெரிய இழப்பை அந்த தேசம் சந்தித்தது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம்? இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும் தானே, இதெல்லாம் செய்யலாம் தானே, இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு நம்ம நினைச்சு செய்யற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. மூன்று காரியங்களை இந்த நாள்ல கற்றுக்கொண்டோம். முதலாவதாக, சவுல் எப்படி புத்தியீனமாய் செயல்பட்டார்?
அவசரப்பட்டு முடிவெடுத்தார். எனக்கு தெரியும், நான் முடிவெடுத்தேன்னா அது சரியாதான் இருக்குன்னு சொல்லி அவர் முடிவெடுத்ததுனால அவருடைய ராஜ்ய பாரத்தை அவர் இழந்து போனார். யோபுவுடைய நண்பர்கள் புத்தியீனமாய் செயல்பட்டார்கள். யோபு கஷ்டத்துல இருக்கும்போது, யோபு வறுமையில இருக்கும்போது ஆறுதல் சொல்ல வேண்டிய நண்பர்கள் அவர்களுடைய வாயின் வார்த்தைகள்னால யோபுவை காயப்படுத்தினார்கள். அதனால பார்க்கிறோம், ஆண்டவரே அவர்களை கடிந்து பேசுகிறார். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் பொறுமையாய் நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லி ஆண்டவரே அவர்களை கடிந்து பேசுகிறார். மூன்றாவதாக பார்க்கிறோம், தாவீது அரசர் இஸ்ரவேலை மிக சிறப்பாய் வழிநடத்தின தாவீது அரசர் ஒரு சின்ன காரியம், இதனால என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்லி அற்ப காரியத்துல அவர் புத்தியீனமாய் செயல்பட்டதுனால அந்த தேசத்துல ஒரு மிகப்பெரிய இழப்பை அந்த தேசம் சந்தித்தது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இது போன்ற சின்ன சின்ன காரியங்களை நம்ம தவறு செய்யும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதத்தை தடுக்கக்கூடியதான் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில நான் சரியாய் செயல்படுகிறேனா, ஒவ்வொரு நாளும் நான் ஞானமாய் செயல்படுகிறேனா என்பதை நாம் நிதானித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம எதற்காக காத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே இந்த நாள்ல நான் என்ன செய்யணும், எப்படி என்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று சொல்லி எனக்கு கற்றுக் கொடுங்க, உமக்கு பிரியமான காரியங்களை மாத்திரம் நான் செய்யணும்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்திருந்து நம்முடைய வாழ்க்கையை துவங்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நேர்த்தியான பாதையிலே வழிநடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக.